வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் நல்ல தார் ரோடு முகப்பில் ஒரு 75 சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல செழிப்பான ஒரு இடம், நல்ல தார் ரோடு பேஸில் நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். ஒரு பண்ணைகள் பண்ணாலும் சிம்பிளாக ஒரு பண்ணை ஆரம்பிக்கணுனாலும் நல்ல ஒரு ஏற்ற இடம் தான். நல்ல தார் ரோடு முகப்புலேயே இருக்குது. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது. ஊர் பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் 75 சென்ட் இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 லட்சம் சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.